Kannedhirey Thondrinal.
இப்பதான் ருத்ரா ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எல்லாம் உனக்கு பிடிச்சதுதான் அனிதா, திருப்தியா சாப்பிடு.
டேய் இந்தா இதை போட்டுக்கோ, அவனுக்கு கூட.
சாப்பாடு ரொம்ப டேஸ்டியா இருக்கு சக்தி.
தேங்க்ஸ்மா.
அத்தை, நீங்க சரியாவே சாப்பிடல போல.
பரவாயில்ல சிவா, மனசு நிறைஞ்சிருக்குல்ல, அது போதும்.
உங்களுக்கு மனசு நிறைஞ்சிருச்சா அத்தை?
என்ன சொல்ற சிவா?
நீங்க சக்தியை மிஸ் பண்றீங்கன்னு தோணுச்சு.
கரெக்டு தான் சிவா, இந்த நேரத்துல சக்தி இங்க இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ரொம்ப கேவலமா இருந்திருக்கும். என்ன ருத்ரா பேசுற? இப்ப அனிதா அனுபவிச்ச எல்லா கஷ்டத்துக்கும் அந்த சக்தி தான் காரணம். இன்னும் அனிதா வீட்டுக்கு வந்து ஒரு மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள இப்படி சக்தியை பத்தி உயர்வா பேசுறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல.
அம்மா, உண்மை தெரியாம தப்பா பேசுறது அத்தை இல்ல, நீங்க தான்.
அப்படி என்னடா உண்மை எனக்கு தெரியல?
சப்தகிரியோட பையன் ரகு இப்ப லாக்அப்ல இருக்கான். ஏன்னு தெரியுமா?
அதுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம்?
அனிதா ஆக்சிடென்ட் பண்ண அந்த பையன் ஹாஸ்பிட்டல்ல கியூர் ஆயிட்டு இருக்கான். ஆனா இந்த ரகு அவனை கொல்ல பார்த்திருக்கான். அந்த பையனுக்கும் சப்தகிரி குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமே இல்லை. அப்படி இருக்கிறப்போ ரகு ஏன் அந்த பையனை கொல்ல பாக்குறான்? ஏன்னா அந்த பையன் செத்துட்டான்னா பழி அனிதா மேல விழும். அனிதாவுக்கு பெரிய தண்டனையா கிடைக்கும். அதுதான் காரணம். இதே சப்தகிரி தான் அந்த பையனோட அம்மாவுக்கு நிறைய பணத்தை கொடுத்து அனிதா மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சான். இப்போ அந்த பிரச்சனை எப்படி முடிஞ்சு தெரியுமா?
நீதான் சொல்லணும்.
ரகு அந்த சின்ன பையனை கொலை பண்ண ட்ரை பண்ணதை பார்த்து அதை தடுத்து அவனை போலீஸ்ல புடிச்சு கொடுத்தது சக்தி தான். ஏற்கனவே யாருன்னே தெரியாம அந்த பையனை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி அந்த பையனை காப்பாத்துறதும் சக்தி தான். சோ இதுல ரெண்டாவது முறையா சக்தி அந்த பையனை காப்பாத்திருக்கா. அதுக்கு நன்றி கடனா நம்ம சக்தி அந்த அம்மா கிட்ட கேட்டது அனிதாவோட விடுதலை. ஸ்டேஷன்ல அந்த லேடி ரொம்ப தெளிவா சொன்னாங்க, சக்தி சொன்னதுனாலதான் அனிதா மேல கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கினேன்னு. அத்தையோட பணம் செல்வாக்குன்னு எல்லாத்தையும் யூஸ் பண்ணியும் நம்மளால செய்ய முடியாத நீங்க சொல்ற நம்ம வீட்டு வேலைக்காரி சக்தி தான் சாதிச்சிருக்கா. இதை புரிஞ்சுக்கோங்க மம்மி.
சிவா சொல்ற அத்தனையுமே உண்மை அண்ணி. அனிதா விஷயத்துல என்னோட முயற்சியால எதுவுமே நடக்கல.
என்ன ருத்ரா, நீ தானே சக்தியை அடிச்சு துரத்துன, அத நீ அவ்வளவு சீக்கிரத்துல மறந்துட்டியா? அனிதா எந்த தப்பும் பண்ணாம லாக்அப்ல கடந்தாலே அதுக்கு காரணம் சக்தி தானே? சக்திய கூப்பிட்டு நடந்த விஷயத்த யார்கிட்டயும் சொல்லாதன்னு நீ அவகிட்ட சொன்னதுக்கு அப்புறமும் டிவில பேட்டி கொடுத்தாலே நம்ம குடும்ப மானமே சோசியல் மீடியால நாறி போச்சு. அதெல்லாம் யாரால? அதனால தானே அந்த அருந்ததி அனிதாவை அரெஸ்ட் பண்ணா. துரோகம் பண்ணிட்டு எல்லா கஷ்டத்தையும் நாம அனுபவிச்சதுக்கு அப்புறமா நான் நல்லது பண்ணிட்டேன்னு சொல்றது நடிப்பா தெரியலையா உனக்கு? இல்ல அனிதா அனுபவிச்சதா இல்லன்னு ஆயிடுமா? அந்த சக்தி வெளியில போய் சோத்துக்கே சில்ற எண்ணிருப்பான். வேற எந்த முதலாளியும் நம்ம ருத்ரா மாதிரி பாத்துக்க மாட்டாங்கங்கிற விஷயம் அவளுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதனாலதான் திரும்பவும் நல்லது பண்ற மாதிரி வேஷம் கட்டி நடிச்சிட்டு இருக்கா. சிவா பாவம், அவன் சின்ன பையன், அவனுக்கு நல்லது கெட்டது எதுவும் தெரியாது. அந்த நடிப்புல அவன் ஏமாந்துட்டான்.
கவலைப்படாத சிவா, உன்னோட அறியாமைய சரி பண்ண வேண்டியது என்னோட கடமை. அதை இனிமே நான் சரியா செய்யறேன்.
அம்மா, நீங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கலாம், ஆனா உங்க சிந்தனையும் நாலு சோத்துக்குள்ளேயே இருந்துடக்கூடாது. நான் முன்னாடியே உங்ககிட்ட சொன்னேன், சக்தி நமக்கு துரோகம் பண்ண மாட்டா. அவ பேசின வீடியோவும் டிவியில வந்ததுக்கு பின்னாடி ஏதோ சதி இருக்குமா?
அதை தாண்டா நானும் சொல்றேன், அதுக்கு பின்னாடி சக்தியோட சதி இருக்கு.
உங்களுக்கு நான் சொன்னாலும் புரியாது, எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
சார் சார், நீங்க கேட்ட ரிப்போர்ட்டர் இவர்தான் சார்.
எஸ்,
சக்தி பேசின வீடியோ அப்லோட் பண்ணது இவர்தான்.
நான் மின்னல் நியூஸ் ரிப்போர்ட்டர். எனக்கு சப்தகிரியை ரொம்ப நாளாக தெரியும். நியூஸ் பேப்பரில் விளம்பரம் கொடுக்கறதுக்காக ஆரம்பித்தது எங்கள் பழக்கம். அப்புறம் சப்தகிரி எனக்கு பணம் கொடுத்து சில வேலைகளை முடிச்சுப்பாரு. போன வாரம் எனக்கு கால் பண்ணி நான் ஒரு வீடியோ அனுப்புகிறேன், அதை நீ பாருன்னு சொன்னார். அந்த வீடியோவில் சக்தியும் அந்த அம்மாவும் பேசிகிட்டு இருந்தாங்க. அதில் சக்தி பேசுனதை மட்டும் கிராப் பண்ணி அப்லோட் பண்ண சொன்னார். நாளைக்கு இது ட்ரெண்டிங் ஆகணும், அதுக்காக எவ்வளோ பணம் வேணாலும் தரேன்னு சொன்னார். நானும் அதுக்கு சரின்னு சொல்லிட்டு அப்லோட் பண்ணிட்டேன் சார். Sorry sir.
சரி ஆனந்தன், ஆனா சமூகத்துல ரொம்ப பொறுப்பான ரிப்போர்ட்டர் நீங்க. இனிமே இந்த மாதிரி சீப்பான வேலையெல்லாம் செஞ்சு உங்க வேலையோட மதிப்பை குறைச்சிக்காதீங்க. சார், இவரை கூட்டிட்டு கிளம்புங்க.
சொல்லுங்க சார். ஓகே சார், போலாம்.
சப்தகிரி எப்படியோ சக்தி மலர்கிட்ட பேசினதை வீடியோ எடுத்திருக்கா. அப்படின்னா சப்தகிரியோ இல்ல அவன் அனுப்புன ஆளோ நம்ம வீட்டுக்குள்ள வந்திருக்கா. இது நமக்கு தெரியவே இல்லை. இதுலதான் ஏதோ குழப்பம் நடந்து போச்சு.
ரொம்ப thanks Siva. இந்த குழப்பத்தை சரி பண்றதுக்கு நீ செஞ்ச வேலை ரொம்ப பெருசு. எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சிட்டாலும் அத மனசுல ஏத்துக்கிட்டு ஒரு சகஜ நிலைக்கு வரத்துக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படும். எல்லாருமே அப்படிதான். இதுல நான் ஒன்னும் விதிவிலக்கு இல்ல. சரி, எல்லாரும் ரிலாக்ஸ் ஆகுங்க. அனிதா, நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ. உன்னையும் என் மகளை நினைச்சு நான் பாத்துக்கிட்டதுக்கு எனக்கு நீ நல்ல பரிசை கொடுத்துட்டமா. இதை நான் எப்பவும் மறக்க மாட்டேன்.
என் வாழ்க்கையில எவ்வளவோ துரோகங்களை நான் கடந்து வந்திருக்கேன். ஆனா நீ எனக்கு பண்ண துரோகம் பச்சை துரோகம். அந்த துரோகத்துக்கு மன்னிப்புங்கிறதே கிடையாது. இனிமே என் வாழ்நாள்ல உன் முகத்தை நான் என்னைக்கும் பார்க்க கூடாது. இதுதான் முதலும் கடைசியுமா இருக்கணும். போ வெளிய.
உங்களுக்கு நான் எப்படிம்மா துரோகம் பண்ணுவேன்? நடந்த விஷயத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லம்மா. என்ன நம்புங்கம்மா ப்ளீஸ்.
இவ இனிமே இந்த வீட்டுல இருக்க கூடாது. வெளியே போக சொல்லுங்க.
என்னத்த இன்னும் தூங்காம இருக்கீங்க?
இங்கதான் இருக்கியா சிவா?
ஏன், என்னாச்சு?
அது வந்து சிவா, சக்தி எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்.
என்னத்த சொல்றீங்க? உண்மையாவா?
ஆமா சிவா, நல்லதை தவிர வேற எதையுமே நினைக்க தெரியாத ஒரு பொண்ண தேவையில்லாம சந்தேகப்பட்டு வீட்டை விட்டு அனுப்புனது எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்பதான் என் புத்திக்கு உரைக்குது. வீட்டை விட்டு வெளியில அனுப்புனப்போ எந்த தப்புமே பண்ணாத நம்மள இப்படி வீட்டை விட்டு அனுப்புறாங்களேன்னு அவ மனசு எப்படியெல்லாம் துடிச்சிருக்கும். அப்ப கூட அவ நம்ம மேல கோவப்படலப்பா. வெளியில இருந்துகிட்டே அந்த பையனோட அம்மாவை சமாதானப்படுத்தி கேஸ வாபஸ் வாங்க வச்சு எந்த பிரச்சனையும் இல்லாம அனிதா விடுதலையாகிறதுக்கு அவ காரணமா இருந்திருக்கா. அவ நம்ம எல்லாரையும் விட வசந்தவன்னு அவ செய்கையாலேயே நமக்கு புரிய வச்சுட்டா சிவா.
ஆமா அத்த, நீங்க சொல்றது 100% உண்மைதான். அவ ரொம்ப நல்லவ. நாம தான் அவளை எப்பவும் புரிஞ்சுக்கிட்டதே இல்லை.
வாஸ்தவம் தான் சிவா. அவளுக்கு பாதுகாப்பு கொடுக்கறேன்னு கூட்டிட்டு வந்த நானே அவளை ஒரு அனாதைய அலைய விட்டுட்டேன். பெரிய பாவம் பண்ணிட்டேன். இதுக்கு நான் பிராயச்சித்தம் தேடியே ஆகணும். திரும்பவும் சக்தி நம்ம வீட்டுக்குள்ள வரணும். நான் அவளை என் கண்ணால பார்க்கணும். அவ எங்க இருக்கான்னு விசாரிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருப்பா.
அத்த, யாருக்கிட்டையும் விசாரிக்க தேவையில்லை. சக்தி இருக்கிற இடம் எனக்கு தெரியும்.
என்ன சிவா சொல்ற? அப்படின்னா நீ சக்திய பாத்தியா?
ஆமா அத்த, நான் கார்ல போயிட்டு இருக்கும்போது.
எங்க பாத்த?
சக்தி,
இப்ப நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
அந்த அக்காங்களுக்கு உதவியா அவங்க கூட வேலை பார்த்துட்டு இருக்கேன் சார்.
இனிமே நீ ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்கக்கூடாது. வா, வீட்டுக்கு போலாம்.
இல்ல சார், நான் வரல.
ஐயோ, நீ இப்படி கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியல சக்தி.
உங்களை கும்பிட்டு கேட்டுக்கிறேன், என்னை வற்புறுத்தாதீங்க.
இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதும் கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு வரணும், சரியா?
ம், சரிங்க சார்.
அத்தை, இதான் அத்தை நடந்துச்சு.
என்ன சொல்ற சிவா? சக்தி தூய்மை பணியாளர்களோடு சேர்ந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காளா?
ஆமா அத்தை, ஆனா அவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க அத்தை. சக்தி அவ்வளோ பாதுகாப்பா பாத்துக்கிறாங்க.
அன்பு, பாசம், நேசம், மனிதநேயம் இதெல்லாம் எப்பவும் சாதாரண மக்கள் கிட்ட அதிகமா இருக்கும். எப்படியோ சக்தி நல்லவங்களோட பாதுகாப்புல இருக்காங்கிறது சந்தோஷமான விஷயம். நீ போய் அவளை கூட்டிட்டு வந்துரு சிவா.
சரிங்க அத்தை, நாளை காலையில முதல் வேலையா போய் சக்தியை பார்க்கலாம்.
ம்
நீங்க போய் படுங்க. குட் நைட் அத்தை.
ஓகே.
அக்கா
வாங்க தம்பி, நல்லா இருக்கீங்களா?
வாங்க தம்பி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க்கா. நீங்களாம் எப்படி இருக்கீங்க?
நாங்களும் நல்லா இருக்கோம் தம்பி.
நாங்களும் நல்லா இருக்கோம் தம்பி.
சரி, சக்தி எங்க இருக்கா?
அந்த புள்ள பொழுது இருக்க போய் கோயிலுக்கு போச்சுப்பா, இன்னும் திரும்ப வரல. நாங்களும் ரொம்ப நேரமா எதிர்பார்த்துட்டு இருக்கோம். என்னன்னு தெரியல, இன்னும் ஆளையே காணோம்.
எந்த கோயிலுக்கு போறேன்னு எதுவும் சொல்லிட்டு போனாளா?
அதெல்லாம் எதுவும் சொல்லல தம்பி. இங்க பக்கத்துல சின்ன கோவில் தான் இருக்கு, அங்கெல்லாம் போயிருந்தா திரும்ப இந்நேரம் இங்கதான் வந்திருக்கணும். வெளியே எங்கேயோ பெரிய கோயிலுக்கு போயிருக்காப்புல இருக்கு.
காலையிலேயே அந்த புள்ளைய தேடி வந்திருக்கீங்களே, என்ன விஷயம்ப்பா?
இல்லை, சக்தி எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போலான் தான் நான் வந்திருக்கேன்.
அப்படியா?
ஓ அப்படியா தம்பி, ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான்ப்பா. வீட்ல ஏதோ பிரச்சனைன்னு சொன்னீங்க, அதெல்லாம் சரியாயிடுச்சா?
சக்தியை பார்க்கணுன்னு எங்க அத்தை ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. இங்கதான் இருப்பா, உடனே கூட்டிட்டு போலான்னு வந்தேன். ஆனா கோயிலுக்கு போய் ரொம்ப நேரம் ஏன் வரலன்னு சொல்றீங்க? அதான் எனக்கு ஒன்றும் புரியல.
அதெல்லாம் கண்டிப்பா வந்துரும் தம்பி. எங்க போயிட போகுது?
அப்புறம் தம்பி, நேத்து ஒரு பெரியவர் வந்திருந்தாரு. போகும்போது வீட்டுக்கு கூப்பிட்டாரு. வரலன்னு சக்தி அவர்கிட்ட சொல்லிச்சு. ஆனாலும் அவர் திரும்ப கூப்பிட்டாரு.
இங்க பாரு சக்தி, இனிமே இந்த இடத்துல நீ ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது. வா, நம்ம வீட்டுக்கு போலாம். வா, வந்து கார்ல ஏறு.
ஐயா, தயவு பண்ணி என்ன தப்பா எடுத்துக்காதீங்க. நான் வரல,
ஏமா வரலங்கிற?
நான் இவங்க கூடயே இருந்துக்கிறேங்க ஐயா.
கொஞ்சம் இருங்க, சேர் எடுத்துட்டு வந்து போடுறேன், இங்க உட்காருங்க.
ஆஹா, இல்லக்கா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
காப்பி தனியாவது போட்டு தரேன், குடிச்சிட்டு போங்க தம்பி.
ஆஹா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்க்கா. நீங்கள் அன்பா கேட்டீங்கல்ல, அந்த ஒரு வார்த்தையே போதும்.
ஆ சரி.
ஆ, நான் காரில் வெயிட் பண்ணுறேன்.
ஆ, வந்ததும் சொல்றோம்.
சக்தி வந்தா சொல்லுங்கக்கா. ம், சரிக்கா.
சரிங்க தம்பி, உட்காரு.
சிவா, சக்தியை பார்த்து கூட்டிட்டு வந்துட்டியா?
அத்தை.
வெளியில இருக்காளா?
இல்லை அத்தை, என்னால் சக்தியை கூட்டு வர முடியல.
ஏன் சக்தி வரமாட்டேன்னு சொல்லிட்டாளா?
நான் தேடி போன இடத்துல சக்தி இல்லை அத்தை.
என்ன சொல்ற சிவா? தூய்மை பணியாளர் பொண்ணுங்களோட தானே அவ இருக்கான்னு சொன்ன?
ஆமா அத்தை, அங்கதான் இருந்தா. அந்த நம்பிக்கையில தான் நானும் போனேன். ஆனா இப்ப அவ அங்க இல்லை. எங்க போயிருக்கான்னு கேட்டதுக்கு கோயிலுக்கு போனவ இன்னும் வரவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
கோயிலுக்கு போனவ திரும்ப வரவே இல்லையா? எங்க போயிருப்பா?
அதான் அத்தை எனக்கும் புரியல. அவகிட்ட போன் இருந்தாலாவது எங்க இருக்கா என்ன நிலவரனாவது கால் பண்ணி கேட்டுக்கலாம். அன்னைக்கு அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனப்போ அம்மா அவகிட்ட இருந்த போனையும் புடுங்கிக்கிட்டாங்க. இப்ப அவளை எப்படி கண்டுபிடிக்கிறதுனே புரியல அத்தை.
அனிதாவோட கேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவ மேல தப்பு இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நாம எப்படியாவது அவளை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவோன்னு அவளுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு.
அதனாலதான் நம்ம கண்ணுல படக்கூடாதுன்னு அவ அங்கிருந்து போயிருக்கா.
இப்போ என்னத்த பண்றது?
சக்தி விலகி போறான்னு நாமளும் விலகி இருக்க முடியாது சிவா. அவளை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடணும். அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு அந்த பொறுக்கி கேசவன் கங்கணம் கட்டிக்கிட்டு சுத்துறான். அவன் கண்ணுல மட்டும் சக்தி மாட்டினா அவ வாழ்க்கையே சீரழிச்சிருவான். அந்த மாதிரி அசம்பாவிதம் எதுவும் நடக்கிறதுக்குள்ள அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடணும் சிவா.
கண்டிப்பா அத்தை. அத்தை, அப்புறம் இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன்.
என்ன?
தூய்மை பணியாளர்களோட சக்தி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தப்போ அவளுக்கு தெரிஞ்ச ஒரு பெரியவர், ஏம்மா இப்படி கஷ்டப்படுற, என் கூட வா, நான் உனக்கு வேலை கொடுக்குறேன், உனக்கு பாதுகாப்பா இருப்பேன்னு கூப்பிட்டுருக்காரு அத்தை. ஆனா சக்தி அவர் கூடயும் போக மாட்டேன்னு தான் சொல்லியிருக்கா.
அந்த பொம்பளைங்களுக்கு அவர் யாரு என்ன விவரம்னு தெரியலையா?
ஆமா அத்தை, தெரிலன்னு தான் சொன்னாங்க. அவர் எனக்கு அப்பா மாதிரின்னு சக்தி அவங்க கிட்ட சொல்லியிருக்கா.
அந்த மனுஷன் யாருன்னு நமக்கு தெரியாது. ஆனா அவளை பாதுகாக்கணுங்கிற நல்ல மனசோட தான் அவளை கூப்பிட்டுருக்காரு. ஆனா அவ அவரோடையும் போகலன்னு சொல்ற. அப்படின்னா சக்தி வேற எங்கதான்ப்பா போனா?
அத்தை, சக்தி நம்ம கவலைப்படக்கூடாதுன்னு இன்னொரு இடத்துக்கு போயிருக்கான்னா நிச்சயம் அங்க அவளுக்கு பாதுகாப்பு இருக்கும். அப்படி இல்லைன்னா அவ ஏற்கனவே இருந்த இடத்த விட்டு போயிருக்கவே மாட்டா. அதனால அவளுக்கு எதுவும் தப்பா நடந்திருக்குமோன்னு நீங்க தயவு செஞ்சு பயப்படாதீங்க. எப்படியாவது நான் அவளை தேடி கண்டுபிடிச்சிருவேன் அத்தை. தைரியமா இருங்க.
அனிதாம்மா பண்ண ஆக்சிடென்ட்ல இருந்து அனிதாம்மாவும் எந்த பிரச்சனையும் இல்லாம முழுமையா விடுதலையாகி வந்துட்டாங்க. இப்பதான் ருத்ராமா மனசு நிம்மதியாவும் சந்தோஷமாவும் இருக்கும். ஒரு பெரிய சூறாவளியா ஆரம்பிச்ச பிரச்சனை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அடங்கி இப்போ அமைதியான சூழ்நிலைக்கு வந்திருக்கனா இது எல்லாமே உன்னோட கருணையாலதான். எங்க ருத்ராமா மனசு கஷ்டப்படுற மாதிரி எந்த ஒரு மோசமான சந்தர்ப்பமும் நடக்கக்கூடாது. அதுக்கு நீதாம்மா அருள் புரியணும்.
ஐயா, நீங்க எப்படி இங்க?
கார்ல போறப்ப உன்னை யதார்த்தமா பார்த்தேன். சரி, நம்ம பொண்ணாச்சே, பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன். அப்புறம் சக்தி, அனிதா விடுதலையாகி வீட்டுக்கு வந்தாச்சு. அதனால உங்க முதலாளி அம்மா இப்ப ரொம்ப சந்தோஷத்துல இருப்பாங்க. இவ்வளவு நல்ல விஷயம் நடந்ததுக்கு கடவுள் தான் காரணம்னு நன்றி சொல்லி வேண்டிக்கிட்டியா?
ஆமாங்க ஐயா, நான் இப்படிதான் வேண்டிக்கிட்டேன்னு எப்படி இவ்ளோ கரெக்டா சொல்றீங்க?
நீ கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டா யாருக்காக வேண்டிப்ப? நிச்சயம் உங்க முதலாளி அம்மாவுக்காகவும் அவங்க குடும்பத்துக்காகவும் தான் வேண்டியிருப்ப. அனிதா விடுதலை ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். அதனால நீ கண்டிப்பா கடவுளுக்கு நன்றி சொல்ல தான் வந்திருப்பேன்னு ஈஸியா கண்டுபிடிச்சிட்டேன்.
நீங்க என்ன இவ்ளோ புரிஞ்சு வச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க ஐயா.
அப்புறம் என்ன சக்தி, பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு இப்ப சந்தோஷமான சூழ்நிலை வந்துருச்சு. இனிமே நீ வேற எங்கேயுமே தங்கியிருக்க தேவையில்லை. ருத்ராம்மா வீட்டுக்கு போறதுதான் சரி.